சென்னையைச் சேர்ந்த இளம் பெண்ணிடம் சப் கலெக்டர் என கூறி காதல் வலையில் வீழ்த்தி திருமணம் செய்து கொடுமைப்படுத்தியதாக தலையாரி மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. கிராம நிர்வாக அலுவலரின் உதவியாளரான இளைஞர் மோசடியை அரங்கேற்றியதன் பின்னணி என்ன? நுங்கம்பாக்கத்தைச் சேர்ந்த இருபத்தி இரண்டு வயது இளம்பெண்ணான பி சி ஏ பட்டதாரிக்கும் செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகத்தைச் சேர்ந்த இருபத்தி ஏழு வயது அஜித்குமார் என்பவருக்கும் கடந்த நான்கு ஆண்டுகளுக்கு முன்பு நுங்கம்பாக்கம் அசலாத்தம்மன் கோயிலில் அறிமுகம் ஏற்பட்டுள்ளது. அப்போது அஜித்குமார் தான் உதவி ஆட்சியராக பணியாற்றுவதாகவும் மதுராந்தகத்தில் முப்பது லட்சம் ரூபாய் மதிப்புள்ள பிளாட் உள்ளது எனவும் கூறியுள்ளார். இதைத் தொடர்ந்து இருவருக்கும் நன்கு அறிமுகம் ஏற்பட்டு காதலிக்க தொடங்கியுள்ளனர். பின்னர் இரு வீட்டார் சம்மதத்துடன் திருமண ஏற்பாடுகளை செய்துள்ளனர். அப்போது காதலனின் பணி குறித்து கேட்டபோதுதான் துணை தாசில்தார் என கூறியுள்ளார். இதனால் இளம்பெண் அதிர்ச்சியடைந்துள்ளார். உதவி ஆட்சியர் என கூறி ஏமாற்றியதாக கூறி சண்டை போட்டுள்ளார். துணை தாசில்தாராக இருப்பதாகவும் விரைவில் தாசில்தாராகி சப் கலெக்டர் ஆகிவிடுவேன் என்றுதான் கூறினேன் என மழுப்பலாக பதில் கூறி இளம் பெண்ணை நம்ப வைத்துள்ளார். காதலன் விரைவில் சப் கலெக்டர் ஆகிவிடுவார் என நம்பிக்கையில் திருமணத்திற்கு ஒப்புக்கொண்டுள்ளார். கடந்த மார்ச் ஒன்றாம் தேதி இருவருக்கும் மதுராந்தகத்தில் உறவினர்கள் முன்னிலையில் திருமணம் நடைபெற்றுள்ளது. அஜித்குமாரின் குடும்பத்தினர் வரதட்சணையாக இருபத்தைந்து சவரன் கேட்ட நிலையில் இளம்பெண் வீட்டார் இருபத்தி இரண்டு சவரன் நகை கொடுத்துள்ளனர். இந்த நிலையில் மூன்று சவரன் நகையை வாங்கி வரச் சொல்லி அஜித்குமார் தனது காதல் மனைவியை அடிக்கடி தொந்தரவு செய்துள்ளார். மேலும் அவரது செல்போனை எடுத்து பார்த்து சந்தேகப்பட்டு தகாத வார்த்தைகளால் பேசியதுடன் அடித்து துன்புறுத்தி வந்ததாக கூறப்படுகின்றது. இது தொடர்பாக இளம்பெண் கொடுத்த புகாரின் அடிப்படையில் கணவர் அஜித்குமார் மீது போலீசார் வழக்கு பதிவு செய்துள்ளனர். போலீசார் நடத்திய விசாரணையில் அஜித்குமார் உதவி ஆட்சியரும் இல்லை, துணை தாசில்தாரும் இல்லை என்பதும் மதுராந்தகம் கிராம நிர்வாக அலுவலரின் உதவியாளராக பணியாற்றும் தலையாரி என்பது தெரிய வந்தது. இதனால் காதல் மனைவி மற்றும் போலீசார் அதிர்ச்சியடைந்துள்ளனர். அஜித்குமார் தன்னை அரசு உயரதிகாரிகள் என கூறி இளம்பெண்ணை ஏமாற்றியது போல் வேறு யாரையும் ஏமாற்றியுள்ளாரா, யாரிடமும் பணம் பறித்துள்ளாரா என விசாரணை நடத்தி வருகின்றனர். தலையாரியாக பணியாற்றும் நபர் சப் கலெக்டர் என கூறி இளம்பெண்ணை ஏமாற்றி திருமணம் செய்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.